மக்களே, இன்றைக்கி ப்ளே ஸ்டோர் மூலிமா நான் உங்களுக்கு ஒன்று காட்ட போகிறேன். வந்துட்டு நல்லா கிளியராக பாருங்கள் என்ன அப்படின்றது. இப்போ இதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ளே ப்ரொடக்ட் கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா your device is at risk, அதாவது இது வந்துட்டு வார்னிங் கொடுக்குது, இந்த அப்ளிகேஷன்களை வந்துட்டு பயன்படுத்த வேண்டாம். அதாவது ஃப்ராட் அப்ளிகேஷன்களாக இருக்கலாம், இல்லை வேறு எந்த வகையில் எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் நம்மளுக்கு தெரியாமல் இல்லை வைரஸ் ஏறினாலும் கூட இந்த இடத்துல வந்து காட்டி கொடுக்கும். இதை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணலாம். இதுக்கான செட்டிங்ஸ் எங்கே இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா செட்டிங்ஸ் இதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா harmful apps அப்படின்ட்டு இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் harmful apps detect அப்படின்றது. இது வந்து நம்ம வந்துட்டு ஆன் பண்ணி வச்சுக்கணும். இதை ஆன் பண்ணி வச்சா மட்டும்தான் நம்மளுக்கு இந்த மாதிரி வந்துட்டு காட்டி கொடுக்கும். இப்போ வந்துட்டு பேக்கில் போயிட்டு இதை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அன்இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல இருக்குது, இதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பும் அன்இன்ஸ்டால் பண்ணலாம், இதுவும் அன்இன்ஸ்டால் பண்ணலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நோ harmful apps found அப்படின்னு சொல்லி இன்னும் மற்ற ஆப்புகள் எதானு இருக்கான்னு இதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம், ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ ஸ்கேன் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஸ்கேன் பண்ணிக்கலாம். இங்கேயும் இங்கேயும் எங்காவது வந்து கிளிக் பண்ணி ஸ்கேன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டேஞ்சரான அப்ளிகேஷன் எதுவுமே இல்லைன்னு சொல்லி காட்டுது. இது போல் வீடியோக்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, தேடி பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தகவல் மற்றும் இதோட வீடியோ பிளேலிஸ்ட்டில் இருக்குது, தேவை என்றதை பார்த்துக்கோங்க. அப்படி
TEKNEWS SAKTHIVEL SUPER HERO சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டன் அழுத்திருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.